ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இட்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெண்டு பொடி ரெசிபிஸ் தான் இன்றைக்கி வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான பொடி ரெசிபியை அரைச்சி காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து கருத்துருக்கேன். ஸோ இந்த கருப்பு எள்ளு பொடி தான் ஃபஸ்ட்டு செய்ய போகிறோம். நான் ஓரளவுக்கு கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து. ஸோ கருப்பு எள்ளு பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் கருப்பு எள்ளு இல்லைன்னா அதோட வெள்ளை எள்ளுமே ரெண்டில் ஏதோ ஒன்று செய்யலாம். ஒரு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து மிளகாய். நீங்கள் வந்து காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்ல ஒரு காஞ்ச பேனில் வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எள்ளை வந்து வறுத்து எடுத்துக்குவோம். எள் வந்து ஏற்கனவே நல்லா பிளாக்காக இருக்கும். அதனால் வந்து ரொம்ப வந்து கறியை விட்டுறக்கூடாது. அடுப்பு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு எள் வந்து ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் மட்டும் வறுத்தா போதும். ஜஸ்ட் அந்த வறுக்கும்போது அந்த ஒரு வாசம் வரும். அந்த வாசம் வந்து லைட்டாக வந்து அந்த எள் வந்து பொரிஞ்சு வரும், வெடிக்கிற திருங்க. அப்புறம் வந்து உளுந்து வந்து வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்துமே வந்து நல்லா உளுந்து வறுத்தாலே நல்ல ஒரு ஸ்மெல் வரும். ஸோ உளுந்து வந்து அந்த மாதிரி வாசம் வரும்போது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பும் அதே போல் தான். ரொம்பவே ரொம்ப நேரம் வந்து அடுப்பில் வச்சிங்க அப்படின்னா அது கலர் சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி தீஞ்ச வாடை வந்துடும். எல்லாமே வந்து ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா வந்து வறுத்து எடுத்துப்போம். ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து நான் பச்சை கருவேப்பிலை தான் சேர்த்துருக்கேன். அதில் வந்து ஈரப்பதம் இருக்கும். அது மாதிரி இந்த காஞ்ச மிளகாய் இது ரெண்டுமே வந்து கொஞ்சம் அதிக அளவு அடுப்பை வந்து கம்மியாக வந்துட்டு வறுத்து எடுத்துக்கணும். வந்து கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து மிளகு ஜீரகம் இதுவுமே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுத்து எடுத்தாச்சு. நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுருங்க. முழுசாக சூடாக இருக்கும்போது ஜாரில் போடாதீங்க. நல்லா வந்து ஆறிடணும். ஆறுனதுக்கப்புறம் வந்து ஜாரில் போட்டு பொடியாக்கிக்கலாம். இது கூடவே வந்து நீங்கள் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் தேவையான அளவு உப்பும் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு உளுந்து பொடி தான் பார்க்க போகிறோம். கருப்பு உளுந்து வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் அப்படிங்கிறது உங்களோட விருப்பம் தான். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. பொடி வந்து எப்படி வேணுமோ அப்படி. அது கூடவே வந்து ஒரு கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன்.
ஸோ அதே போல் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, தேவையான அளவு வரமிளகாய், பூண்டு வந்து ஒரு பத்து பல் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பூண்டை வந்து கொஞ்சம் நேரம் வெயிலில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கூட நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து பச்சை பூண்டு தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ கருப்பு உளுந்து வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வந்து லேடிஸ்க்கு மட்டும் இல்லை, எல்லாருமே ரொம்ப நல்லது, எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இடுப்பு எலும்புக்கு வந்து நல்ல ஒரு வலு கொடுக்கறது. இந்த பீரியட்ஸ் டைமில் வரக்கூடிய எல்லா பெயினுக்குமே வந்து இந்த கருப்பு உளுந்து ரொம்ப நல்லது. இடுப்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலி. ஸோ கருப்பு உளுந்து வந்து எல்லா உணவுலையுமே வந்து நீங்கள் ஆட் பண்ணுங்கள். வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்து உடம்பு ரொம்ப ஹெல்த்தி. ஸோ இதுவுமே வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல ஒரு வாசம் வரும். வாசம் வந்ததுக்கப்புறம் வந்து இதை எடுத்துடலாம். ஸோ இப்போ அதே பேனில் கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பும் அதே போல் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வந்து வறுப்பட்டு வந்ததுக்கப்புறம் எடுத்துப்போம். அது கூடவே வந்து பூண்டு பூண்டு வந்து ரொம்ப ஈரனால வந்து பூண்டை மட்டும் ஒரு ரெண்டு வந்து நல்லா வந்து ஒரு காஞ்ச பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா சூடாக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம ஈரப்பதத்தோடையே அப்படியே போட்டோம் அப்படின்னா நம்ம அரைக்கிற பொடி வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பூண்டு வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்துப்போம். அதே போல் கருவேப்பிலை, வரமிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ கருவேப்பிலையும் வரமிளகாயும் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நல்லா அதோட ஈரப்பதம் போகணும். ரெண்டுமே வந்து கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா உடஞ்சி வரணும், கிறிஸ்பியாக இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் காஞ்ச கருவேப்பிலை கூட போடலாம். வரமிளகாயை கொஞ்சம் நேரம் நல்லா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் வரமிளகா, அப்படி கூட போடலாம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துருக்கிறதுனால இதை கொஞ்சம் அதிக அளவு வச்சு நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ இது அப்புறம் மிக்சி ஜாரில் வந்து இது கூடவே ஒரு ஒரு அளவுக்கு பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நீங்கள் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டுமே வந்து நல்லா ஆறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் வந்து மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து எள்ளு பொடி வந்து அரைச்சி காட்டுறேன். நான் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அளவு எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து எந்த பாதிப்பும் இல்லை. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லை அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம். உப்பு வந்து கரெக்டாக இருக்கட்டும். கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதிகமாக இருந்துச்சு ரொம்ப கரிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது அது நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இது ஒரு பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா இது கண்டிப்பாக ஒரு ஒரு மாதம் வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
கை வந்து அதாவது ஈரக்கையெல்லாம் படாமல் கொஞ்சம் ஸ்பூனில் வச்சு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வரும். நல்லா டைட்டான பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதை ஒரே அதே பேனில் வந்து மாற்றிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து ரொம்ப வந்து பொடி நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, அது ரொம்ப சூடாக இருக்க மாதிரி. இப்போ மிஷினில் வந்து மிளகாத்தூள் சாம்பார் தூள்லாம் அரைச்சா ரொம்ப சூடாக இருக்கும். உடனே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாது, அது ஒரு மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் வந்து பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வந்து பாட்டிலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து அதே மாதிரி உளுந்து பொடிக்கும் பெருங்காயத்தூள் தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையுமே வந்து நம்ம பொடி செஞ்சு எடுத்துக்க போகிறோம். இதுவுமே வந்து ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ உளுந்து பொடியும் ரெடி ஆயிருச்சு, எள்ளு பொடியும் ரெடி ஆயிருச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கருப்பு எள்ளு பொடி, கருப்பு உளுந்து பொடி இது ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கருப்பு எள்ளு வந்து தொடர்ந்து பெண்கள் வந்து சாப்பிட்டுட்டு வந்தால் இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் இந்த மாதிரி வந்துலாம் வந்து சரியாகும். ஸோ உளுந்துமே வந்து இடுப்பு வலி இந்த மாதிரி வலிகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதனால் இந்த ரெண்டுமே ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, ஹெல்த்தியான பொடி. ரெண்டுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். அப்போ தான் வந்து எனக்கு வந்து தெரியும். இப்போ அது ரெண்டுமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் வந்து நான் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் வெளியிலே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜிலலாம் வைக்காதீங்க. வெளியிலே வச்சு நீங்கள் ஸ்பூன் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும்.